Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவிலைங்க பெண்களுக்கு வர மாதவிடாய் காலங்களில் வர்ற வயிற்று வலிக்கு ஒரு அருமையான ஒரு ஹோம் ரெமெடி ஒன்று சொல்ல போகிறேன். நான் நீங்களும் நிறையா ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணியிருப்பீங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. என்னோடய ரிலேஷன் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லிவிட்டு நான் இதை ட்ரை பண்ணேன். அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா கேட்டுது. ஒன்றுமே இல்லைங்க, பனங்கற்கண்டு நாட்டு மருந்து கடைகள் அந்த மளிகை கடையில் சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். பனங்கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. அண்டு நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற கிராம்பு, இந்த ரெண்டு பொருட்கள் தான். நாலஞ்சு பனங்கற்கண்டு ஒரு நாலு கிராம்பு எடுத்துங்க. வாயில் போட்டு முழுங்க வேண்டாம், லைட்டாக கடிச்சிட்டு அந்த உமிழ் நீரை மட்டும் முழுங்கிட்டே வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதே மாதிரி ஒரு சூ பண்ணி சாப்பிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை முழுங்கிடலாம். வலி வர சமயத்தில் இதை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடிங்க தினந்தோறும் வெறும் வயிற்றுல ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். நானும் சீரகம், வெந்தயம் இந்த மாதிரி நிறையா ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்ணி எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரல. இதுதான் கேட்டுச்சு. ஸோ நீங்கள் ஒரே ஒரு டைம் எனக்காக இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.